Hi friends, welcome to sh samayal and vlog. எல்லோரும் நல்லா இருக்க வேண்டும் என்ற கடவுளை வேண்டிக் கொண்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இன்றைக்கு உங்களுக்கு குறிஞ்சாயில் வரதான் செய்து காட்டப்போகிறேன். இது நல்ல ஹெல்த்தியான ஒரு இலை தான், நிறைய சத்துக்கள் இருக்குது. இந்த இலையை எப்படி சுத்தம் செய்து அரிஞ்சு வறுக்கிறன்ற வரைக்கும் நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். இந்த குறிஞ்சா இலை இப்படித்தான் இருக்கும். இதில் உள்ள காம்பை நோண்டி எடுத்துட்டு இது மாதிரி எல்லா இலையில் உள்ள காம்புகளையும் நோண்டி எடுக்கிறேன். இந்த கீரையை வந்து சர்க்கரை நோயாளிகள் வந்து கிழமையில் 2 நேரம் சாப்பிட்டா அவங்களோட சர்க்கரையோட அளவு வந்து நல்லா குறைஞ்சிருக்கும். மற்றது வயிற்றுப்புண், வாய்ப்புண் எல்லாத்துக்குமே இது நல்ல மருத்துவம் உள்ள ஒரு கீரை. மற்ற மாதவிடாய் வந்து நிறைய நாள் போய் கொண்டிருக்கிறவங்களுக்கு வந்து உதிரப்போக்கு, அப்படியானவங்களுக்கு இந்த கீரையை நாட்டு முட்டை போட்டு வறுத்து கொடுத்தாலும் நல்லா. மற்றது குறிஞ்சாயில புட்டு செய்து சாப்பிடலாம். குறிஞ்சாயில கீரையை இப்போ கழுவி எடுத்தாச்சு. இந்த கீரையை கழுவுற நேரம் நல்லா கசக்கி கழுவிடக்கூடாது. கசக்கி கழுவினோம்னா கீரையோட கசப்புத்தன்மை வந்து கூடுதலாக இருக்கும். இது ஆல்ரெடி கசப்பான கீரை, அதால் வடிவாக சாஃப்டாக கழுவி எடுக்கணும். கழுவி எடுத்துட்டு ஈரம் எதுவுமே இல்லாமல் நல்ல ஒரு சுத்தமான ஒரு கொட்டன் துணியில் இந்த இலையை நல்லா துரைச்செடுக்கணும். துரைச்செடுத்ததுக்கு பிறகு தான் நாங்கள் இதை அரிஞ்செடுக்கணும். குறிஞ்ச இலையை நல்லா வடிவாக கழுவி துரைச்செடுத்தாச்சு. இப்படி ஈரம் இல்லாமல் இருக்கணும். இனி நாங்கள் இப்படி அரியிறன்ற மெதட்டை காட்டுறேன். பெரிய இலையாக இருக்கிறதா அடியில் வச்சுட்டு சின்ன சின்ன இலைகளை நடுவில் வைக்கணும். அப்போ தான் எங்களுக்கு அரியிறதுக்கு சுகமாக இருக்கும். மாற்றி மாற்றி பெரிய இலையும் சின்ன இலையுமா வச்சு இது மாதிரி ஒரு பக்கம் தலை ஒரு பக்கம் பால், ஒரு பக்கம் தலை ஒரு பக்கம் பாலாக வச்சோம்னு சொன்னால் எங்களுக்கு அரியிறதுக்கு சுகமாக இருக்கும். இது மாதிரி நான் எல்லா இலையுமே வச்சுட்டு காட்டுறேன். எல்லா இலையையும் அடுக்கியாச்சு. இப்போ இது மாதிரி சுற்றி எடுக்கணும். நாங்கள் வந்து குறிஞ்சா இலை இந்த மெதட்டில் தான் அரிகிறது. வேறு மெதட்டுகளையும் அரியறது தெரியுமெண்டா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போ ஃபுல்லாக இப்படி சுற்றினது பிறகு நான் ஒரு ரப்பர் பெயிண்டை போட்டு இப்படி சுற்றுறேன். சுற்றிட்டு இதை வந்து அரைவாசியாக இது செய்கிற மாதிரி வச்சுட்டு இதை நான் ரெண்டாக கட் பண்ண போகிறேன். எங்களுக்கு ரெண்டாக கட் பண்ணினா தான் அரிகிறது வந்து மெல்லிசாவும் அரியலாம், மற்றது இலையும் நீட்டாக வடிவாக வரும். இப்போ ரெண்டாக கட் பண்ணுறேன். இப்படி ரெண்டாக கட் பண்ணிவிட்டு ரப்பர் பென் போட்டதை வச்சுட்டு முதல்ல இப்போ நாங்கள் வெட்டின இந்த ரப்பர் பென் இல்லாமல் இருக்கிறத முதல்ல அரிய போகிறேன். அதுக்கு வந்து இது மாதிரி நான் அரியிற மாதிரி அரிங்க. எந்தளவு மெல்லிசாக அரியலுமோ அந்தளவு மெல்லிசாக அரியணும். இந்த கீரை வந்து சாதாரணமாகவே சரியான கசப்பான கீரை. இது மாதிரி நல்ல மெல்லிசாக அரிஞ்செடுக்கணும். இது போலவே எல்லா கீரையும் அரிஞ்சிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன்.
நான் உங்களுக்கு முதல் காட்டின மெதட்டில் அரியலுமென்றாலும் அறியலாம். அப்படி இல்லைண்டா ரெண்டு இதையுமே கைக்குள்ளே வச்சுட்டு ரெண்டையும் ஒன்றா வைக்கணும்னு சொன்னால் ரப்பர் பேண்டை எடுத்துட்டு கைக்குள்ளே இறுக்கமாக பிடிச்சிட்டு அரியணும். நாங்கள் விட்டோம்னா லூஸ் ஆகிடும். இறுக்கமாக இருந்தால் தான் இப்படி மெல்லிசாக அரிஞ்செடுக்கலாம். இப்போ எல்லா கீரையுமே நல்ல மெல்லிசாக அரிஞ்செடுத்துட்டேன். முடியுமான அளவுக்கு அரிஞ்சிருக்கிறேன். இதை விட மெல்லிசாக அரிகிறது இன்னும் பெஸ்ட். நான் இந்த அளவுக்கு தான் அரிஞ்செடுத்துருக்கிறேன். இப்போ அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வச்சு பாத்திரம் சூடாயினது பிறகு நல்லெண்ணெய் ஆட் பண்ணுறேன். நல்லெண்ணெய்க்கு பதிலாக நெய் ஆட் பண்ணினாலும் நல்ல ருசியாக இருக்கும். மற்றது கசப்புத்தன்மை வந்து குறைவாக இருக்கும். எண்ணெய் சூடாயினது பிறகு கொஞ்சமாக பெருஞ்சீரகம் ஆட் பண்ணுறேன். பெருஞ்சீரகம் பொரிஞ்சது பிறகு ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை கொஞ்சம் பெருசாகவே கட் பண்ணி ஆட் பண்ணுறேன். இதுக்கு வந்து ஆக சின்னதாக கட் பண்ணக்கூடாது. ஏன்டா கசப்பு இருக்கிற வடிவாக கொஞ்சம் பெருசாக போட்டால் தான் கசப்பு வந்து குறைவாக இருக்கும். வெங்காயமும் அதிகமாக போடுறது கீரையில் கசப்புத்தன்மை குறைவாக இருக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். மற்றது சின்ன வெங்காயம் இருந்தால் கட்டாயம் சின்ன வெங்காயம் போடுங்க, அதுதான் ருசியை கொடுக்கும். ஒரு செத்தல் மிளகாயை கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கிறேன். உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கொள்ளுங்க. பச்சை மிளகாயும் விருப்பம்ட்டு ஆட் பண்ணலாம். இந்த கீரையை வந்து முட்டை போட்டும் வறுக்கலாம். அப்படி இல்லைண்டா மீன் இறால் எதுவும் போட்டு கூட இந்த கீரையை வறுத்தெடுக்கலாம். கசப்பு வந்து குறைவாக இருக்கும். கொஞ்சமாக மஞ்சள் தூள் ஆட் பண்ணுறேன். ஆனால் நாங்கள் எப்படி சமைச்சாலுமே இந்த கீரையில் ஒரு கசப்புத்தன்மை இருந்தே தான் ஆகும். அந்த கசப்பு தான் எங்களோட உடம்புக்கு நல்லது. இப்போ வெங்காயம் வந்து ஓரளவு வதங்கினதுக்கு பிறகு கீரையை அப்படியே எடுத்து வைக்கிறேன். வெங்காயம் ஆகலும் நல்லா வதங்கக்கூடாது, ஒரு கிரன்ச்சி பதமாக இருக்கணும். அப்போ தான் ருசியாக இருக்கும். கீரையை ஆட் பண்ணின கையோடி தேங்காய் பூ ஆட் பண்ணுறேன். தேங்காய் பூ ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பு தூளையும் ஆட் பண்ணுறேன். இப்போ உப்பு தூள் ஆட் பண்ணினது பிறகு அகப்பையிட காம்பால் தான் இதை நாங்கள் மிக்ஸ் பண்ணணும். அகப்பையை போட்டு மிக்ஸ் பண்ணோம்னா கசப்பு அதிகமாக இருக்கும். மற்ற கீரை வந்து கட்டி பற்றின மாதிரி இருக்கும். இப்படி செய்தால் உதிரியாக வரும். இப்போ நாங்கள் மெதுவாக இதை மிக்ஸ் பண்ணி விடுவோம். கீரை போட்டு ஒரு நிமிஷத்துலேயே அடுப்பு ஆஃப் பண்ணிடணும். இந்த சூட்டிலே அது வடிவாக வெந்து வந்துடும். அடுப்பை நாங்கள் கண்ணேரம் போடவே கூடாது. கீரை போட்டு ஒரு நிமிஷத்தில் அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. அடுப்பு சட்டி சூட்டிலே வந்து அந்த கீரை நல்ல பதமாக வந்துடும். சுவையான மருத்துவ குணமுள்ள குறிஞ்சா இலை வர வந்து ரெடி. இதுபோல் நீங்களும் செய்து பார்த்து எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. என்னோடய வீடியோ இது வரைக்கும் பொறுமையாக பார்த்து எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிகள். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.